Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1025. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் 94. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைத்தவனை பார்க்க ஆசைப்பட்டு அவனுடைய பேரொளி தாங்க மாட்டாமல் அவன் தன்னுடைய பேரொளியை மலை மீது செலுத்தினான். அப்பொழுது அந்த மலை சுக்குநூறாகிவிட்டது. இவர்கள் மூர்ச்சை அடைந்து விழுந்து விட்டார்கள். ஆக பார்வைகள் அவனை அடைய முடியாது என்பதை இதன் மூலம் நாம் தெரிய வருகிறோம். அதே போல அல்லாஹுவும் தனது திருமறை குர்ஆனில பார்வைகள் என்னை அடைய முடியாது என்பதை கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட 7 வானங்களையும் கடந்து இஸ்ரா என்ற விண்ணேகுதல் மூலமாக மெஹராஜ் பயணத்தை மேற்கொண்ட போது கூட அரிசின் அருகே திரை மறைவிலே தான் அவர்கள் உரையாடி 50 நேர தொழுகைகளை 5 நேர தொழுகைகளாக பெற்று வந்தார்கள். அல்லாஹ் ஒளிமயமானவன், அவனை நான் எப்படி பார்க்க முடியும் என்றும் சொன்னார்கள். ஆகவே பார்வைகளை அவனை அடையாது. அவனுடைய வல்லமை ஆற்றலை அவன் சொல்லிவிட்டு சொல்கிறான், பார்வைகள் அவனை அடைய முடியாது என்று. ذَلِكُمُ அல்லாஹு ரப்புக்கும் லா இலாஹ இல்லாஹு ஹாலிகு குல்லி ஷைஇன் ஃபஅப்துஹு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அவன்தான் உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹ். அவனை தவிர வணக்கத்திற்குரிய எந்த கடவுளும் இல்லை. அவனே எல்லா பொருட்களின் படைப்பாளன். ஆகவே அவன் ஒருவனையே வணங்குங்கள். இன்னும் அவனே ஒவ்வொரு பொருளின் மீதும் பொறுப்பாளன் ஆவான். லா துத்ரிகுஹுல் அப்சாரு வஹுவ யுத்ரிகுஹுல் அப்சார் வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர். பார்வைகள் அவனை அடைய முடியாது, ஆனால் அவனோ எல்லோருடைய பார்வைகளையும் அடைகிறான். அவன் நுட்பமானவன், நன்கறிந்தவன். கத் ஜாஅக்கும் பஸாயிரு மின் ரப்பிக்கும் ஃபமன் அப்ஸர ஃபலினஃப்ஸிஹ் வமன் அமிய ஃபஜஅல்நாஹா வமா அன அலைக்கும் பிஹஃபீல்.
நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து ஆதாரங்கள் வந்துள்ளன. எவர் அவற்றை கவனித்து பார்க்கிறாரோ அது அவருக்கே நன்மையாகும். எவர் அவற்றை பார்க்காது குருடராகி விடுகிறாரோ அது அவருக்கே கேடாகும். நான் உங்களை காப்பவன் அல்ல, நிர்பந்திப்பவன் அல்ல என்று இறை தூதரை நீர் கூறும் என்று இந்த வசனங்களில படைத்தவன் கூறுகின்றான். மேலும் அவன் கூறுகின்றான், பதிஉஸ் ஸமாவாதி வல் அர்த் அன்னா யகூனு லஹு வலதும் வலம் தகுல் லஹு சாஹிப வகலக குல்ல ஷை வஹுவ குல்லி ஷைஇன் அலீம். அவன் வானங்களையும் பூமியையும் முன்மாதிரி இன்றி படைத்தவன். அவனுக்கு மனைவி எவரும் இல்லாதிருக்க அவனுக்கு எவ்வாறு பிள்ளை இருக்க முடியும்? அவனே எல்லா பொருட்களையும் படைத்தான். இன்னும் அவன் எல்லா பொருட்களையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். ஆக அத்தகைய ஆற்றல் மிக்க, மகத்துவம் மிக்க, மகோன்னதம் மிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமானவன். அவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பலகைகளில் எழுதப்பட்ட தௌராத் வேதத்தை வழங்கினார். மூசாவே, நிச்சயமாக நான் என் தூது செய்திகளை கொண்டு உம்முடன் நேரில் பேசியதை கொண்டும் உம்மை மனிதர்களை விட மேலானவராக தேர்ந்தெடுத்துள்ளேன். ஆகவே நான் உமக்கு கொடுத்ததை உறுதியாக பற்றி பிடித்து கொள்ளும், எனக்கு நன்றி செலுத்துபவர்கள் ஒருவராக இருப்பீராக என்று கூறினான். மேலும் நாம் அவருக்கு பலகைகளில் ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் உபதேசத்தை, ஒவ்வொரு விஷயத்திற்குரிய விளக்கத்தையும் எழுதினோம். ஆகவே அவற்றை உறுதியாக பற்றி பிடிப்பீராக. இன்னும் உம்முடைய சமூகத்தார் அவற்றில் அழகானவற்றை எடுத்துக் கொள்ளுமாறு அவர்களுக்கு கட்டளையிடுவீராக. அது சீக்கிரம் பாவிகளின் வீட்டை, அவர்கள் தங்கும் இடத்தை உங்களுக்கு காட்டுவேன் என்றும் அல்லாஹ் கூறினார். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌராத் என்ற அந்த வேதத்தை பலகையில எழுதப்பட்ட அந்த எழுத்துக்களின் வடிவாக கொடுத்தார். இப்படி இறை தூதர்கள் அனைவருக்குமே, இறை தூதராக வந்த அனைவருக்கும் ஆகமங்கள், சுஹபுகள் என்று சொல்லக்கூடிய வேதங்கள் பெரிதாக அல்லது சிறிதாக சட்ட திட்டங்களை கொண்டதாக ஏக இறைவன் இறக்கி அருளினான். இறை தூதரும் இறுதி தூதருமான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யுகமுடிவு நாள் வரையிலும் அவனால் பாதுகாக்கப்படத்தக்க வழங்கப்பட்ட அற்புதங்களிலெல்லாம் எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் குர்ஆன் ஆகும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த குர்ஆனை மக்காவில 13 ஆண்டுகளும் மதினாவில 10 ஆண்டுகளுமாக 23 ஆண்டுகளில 114 அத்தியாயங்களாக 6000க்கும் மேற்பட்ட வசனங்களை ஏக இறைவன் ஒளி வடிவிலே இறக்கி அருளினான். ஓசை வடிவிலே தான் அது இறக்கப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எழுத்து வடிவிலே பலகைகளிலே எழுதப்பட்டதாக தௌராத் இறக்கி அருளப்பட்டது. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஓசை நயத்தோடு ஓதி காட்டுவார்கள். அதை மனதிலே பதிய வைத்து மக்களுக்கு மத்தியில அதை இறை தூதர் அவர்கள் ஓதுவார்கள், எடுத்துச் சொல்வார்கள். அது அப்புறம் பலகைகளிலும் தோள்களிலும் மரப்பட்டைகளிலும் எழுதி வைத்து பாதுகாக்கப்பட்டது. ஆனால் ஓசை வடிவிலே தான் இந்த குர்ஆன் இறங்கியது. ஒளி வடிவிலே இறங்கிய குர்ஆன் படைத்தவனால் பாதுகாக்கப்படும் யுகமுடிவு நாள் வரையிலும் கியாம நாள் வரையிலும் என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். அந்த வாக்குக்கிணங்க அது இன்று வரை பாதுகாத்து வரப்படுகிறது. அரபி மொழி பேசக்கூடிய மக்களை அதிகரிக்க செய்து, நாடுகளை அதிகரிக்க செய்து, அதன் மூலமாக மூலம் அழிந்து விடாமலும் அவன் பாதுகாக்கிறான். குர்ஆனை அவன் பாதுகாத்து வருகிறான். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.